முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ எனக்கு செல்ஃபோனில் வாட்ஸ்அப் மூலம் வந்தால் கூட சில பேர் லெட்டரில் அனுப்பிச்சிருக்காங்க, அதை நோட் புக்கில் எழுதி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து திரு சரவணன்ட்டு ஒருத்தர் சிக்ஸ்டி இயர்ஸ் தான் விருத்தாச்சலம் இருக்காரு. எனக்கு யூரின் அடிக்கடி போகுதுன்னு சொல்லி டாக்டர் போனேன். அவர் அல்ட்ராசவுண்டில் எடுத்து பார்த்துட்டு ரத்தத்தில் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ப்ராஸ்டேட் வீக்கம் இருக்குன்னு சொல்லி ஒரு மாத்திரை எழுதி கொடுத்தாரு. அப்புறம் இன்னொன்று சொன்னார், பிஎஸ்ஏ உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது, நாலு மில்லிகிராம் இருக்குது, அதனால் கேன்சர் வரும் பற்றி கவலைப்பட வேண்டாம், நீங்கள் இந்த ப்ராஸ்டேட் வீக்கத்துக்கு உண்டான மாத்திரையும் சாப்பிட்டு ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்க அப்படின்னாரு. எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பிஎஸ்ஏ ப்ராஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜென்ங்கிறது கேன்சர் மட்டும்தான் வருமா, இல்லை வேற ஏதாவது காரணத்தினாலையுமே இந்த பிஎஸ்ஏ ரைஸ் ஆகுமான்னு கொஞ்சம் தெரிஞ்சிட்டிங்கன்னா எனக்கு அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் ஆவலாக இருக்குன்னு கேட்டிருக்காரு. அவருடைய ஆவலை நம்ம பாராட்டலாம். இந்த ப்ராஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜென்ங்கிறது ப்ராஸ்டேட் செக்ரேட் பண்ண ஸ்மால் ஆர்கன். இது வந்து நார்மலாக நாலு மில்லி மில்லிக்கும் கீழே தான் இருக்கணும். இப்போ ப்ராஸ்டேட் சைஸ் பெருசாகும் போது அது கேன்சர் புற்றுநோயை வந்து கேன்சர் ப்ராஸ்டேட் போது பத்து இருபது ரொம்ப ஹையாக போயிட்டே இருக்கும். இது இல்லாமல் சம்டைம் ப்ராஸ்டேட் கேன்சரே இல்லை இருந்தாலும் சிலருக்கு பிஎஸ்ஏ ரைஸ் முக்கியமான காரணம் வந்து ரெக்டல் எக்ஸாமினேஷன். என்ன டாக்டர் சர்ஜரி டாக்டர் பண்ண ஒரு கிளவுஸை போட்டுக்கிட்டு ஒரு விரல யாசன வாயில் நுழைச்சி ஒரு ப்ராஸ்டேட் இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்போ வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஏ கொஞ்சம் ரைஸ் ஆகிருக்கும். அப்புறம் பிஎஸ்ஏ இந்த ப்ராஸ்டேடைட்டிஸ் இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று, ப்ராஸ்டேட் இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த யூரின் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும், எரிச்சலாக இருக்கும். அப்போ வந்து பிஎஸ்ஏ கொஞ்சம் ரைஸாக இருக்கும். அப்புறம் சில பேர்த்துக்கு வந்து ஒரு கேத்தட்டர் போடுறாங்க, யூரின் சரி கேத்தட்டர் போடுறாங்க, அதுக்கப்புறம் எடுத்து பார்த்து அப்போ பிஎஸ்ஏ ரைஸாக இருக்கும். சில பேர் சிஸ்டோஸ்கோபி அந்த ஒரு டியூப் போட்டு அந்த யூரின் ட்ராக்ல விட்டு அந்த பிளாடர் எல்லாம் பார்ப்பாங்க, சிஸ்டோஸ்கோபி வந்து போவாங்க. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஸோ பிஎஸ்ஏ ரைஸ் ஆச்சுன்னா கேன்சர்னால மட்டும் இல்லை, மற்ற அதர் காரணங்களாக இருக்குது. ஒன்று ரெக்டல் எக்ஸாமினேஷனில் வரலாம், ஒன்று இன்ஃபெக்ஷனால் வரலாம், ஒன்று கேத்தட்டர் போடுறதுனால வரலாம், சிஸ்டோஸ்கோப் டெஸ்ட் போடுறதுனால வரலாம். இப்படி பல காரணங்களால நீ கவலையப்பட வேண்டாம், உங்களுக்கு கேன்சரே ப்ராப்ளம் கிடையாது. நான் டாக்டர் சொன்ன டைம் கரெக்டாக போய் பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.